புத்தாண்டில் நாடு நலம்பெற விவசாயம் செழிக்க வேண்டி ஓசூரில் கடலைக்காய் திருவிழா. ஆஞ்சநேயர் மீது கடலை எறிந்து பக்தர்கள் வினோத வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் புத்தாண்டையொட்டி நாடு முழுவதும் நாடு நலம் பெற வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் பாரம்பரிய முறைப்படி அறுபத்தி எட்டாவது ஆண்டாக கடலைக்காய் திருவிழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஆஞ்சநேயர் சுவாமி மீது கடலைக்காய் எறிந்து நூதன வழிபாட்டை மேற்கொண்டனர். ஓசூர் ராஜகணபதி நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராஜகணபதி வரசித்தி ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று அறுபத்தி எட்டாவது ஆண்டு கடலைக்காய் திருவிழா நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு அன்று இந்த கோவிலில் கடலைக்காய் திருவிழா நடைபெறும். அந்த வகையில் இன்று நடைபெற்ற விழாவில் ஆஞ்சநேயருக்கு காலை முதலே சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் கடலைக்காய் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் கடலைக்காய் ஆஞ்சநேயர் பிரகாரத்தின் மீது ஆஞ்சநேயர் சுவாமியின் மீது எரிந்து வழிபாடு நடத்தினார். இதில் ஏராளமான பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இது குறித்து பேசிய பக்தர்கள், புத்தாண்டு பிறக்கும் போதே ஆஞ்சநேயரின் மனம் குளிரும் வகையில் கடலைக்காய் அவர் மீது எரிந்து வழிபட்டால் நாடு செழிக்கும், விவசாயம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. பாரம்பரியமாக நடத்தப்பட இந்த திருவிழா தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வேறு எந்த பகுதியிலும் இது போன்ற வழிபாடுகள் நடைபெறுவது இல்லை என தெரிவித்தார். பேட்டி என் எஸ் மாதேஸ்வரன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், பொது சுகாதார குழு தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒசூர் ராஜகணபதி நகர் வரசித்தி விநாயகர் கோயிலில் அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டாவது ஆண்டாக கடலக்காய் திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவுடைய நோக்கம் தத்துவம் என்னவென்றால், விவசாயிகள் வளம் பெறவும் நாட்டு மக்கள் நலம் பெறவும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. விவசாயிகள் அவர்கள் விளைவிக்கின்ற உணவுப் பொருட்களை இறைவனுக்கு படைப்பது வழக்கம். இந்த பகுதியில் ஓசூரில் வந்து கடலைக்காய் வந்து மிக அதிகமாக விளைச்சல் அதிகமாக விளைகின்ற இந்த விவசாயம் இங்கே. எனவே கடலைக்காயை வந்து இறைவனுக்கு அந்த படைச்சு கடலைக்காய் அபிஷேகம் செய்து ஆஞ்சநேயருக்கும் ஸ்ரீ ராம ராமருக்கும் கடலைக்காய் அபிஷேகம் செய்து அதனை மக்களுக்கு இங்கே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அறுபத்தி எட்டு ஆண்டா அறுபத்தி எட்டாவது ஆண்டாக சிறப்பான முறையில் இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் விவசாயிகளுடைய ஆதரவுடன் இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவுடைய கலந்து கொண்டு அவருடைய பிரார்த்தனைகள் பக்தர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகின்றன என்றது இங்கே வந்து ஐதீகம். எனவே தொடர்ந்து இந்த ஆஞ்சநேயருடைய அருள் இந்த மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொடர்ந்து கிடைத்திடவும் நல்ல விவசாயம் செழிக்கவும் இங்கே பிரார்த்தனையும் சிறப்பு பூஜைகளும் செய்யப்படுகிறது. கடலைக்காய் விழா தமிழகத்திலே எங்கே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் மட்டுமே விவசாயிகள் இங்கே கடலைக்காய் திருவிழா செய்யப்படுகிறார்கள். தமிழகத்தில் எந்த பகுதியிலும் இது இல்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இது விசேஷமானது.